யாழில் இப்படியும் ஒரு காதலா? நண்பர்களின் அழைப்பு, இளைஞனின் சோக முடிவு. பதினெட்டு வயது காதலி எடுத்த விபரீத முடிவு. பிள்ளையானுக்கு மிக அருகில் இருந்தவர் எடுத்த திடீர் தீர்மானம். இன்று வெளிவரப்போகும் பல உண்மைகள். திருமணத்திற்கு புறமான காதல், செல்ஃபி எடுக்கையில் நைய புடைப்பு. தமிழர் பகுதியில் வாழ்வெட்டு, சினிமா பாணியில் தப்பிச் சென்ற சிறைச்சாலை அதிகாரி உள்ளிட்ட குழு. வீட்டு தோட்டத்தில் இருந்து எரிந்த நிலையில் பெண்ணின் சடலம் மீட்பு. தென்மராட்சி வரணி பகுதியில் உள்ள குளம் ஒன்றிலிருந்து நேற்று இளைஞன் ஒருவரின் சடலம் மீட்கப்பட்டுள்ளது. அந்த இளைஞனின் மரண செய்தியை அறிந்து பதினெட்டு வயதான காதலி இன்று அதிகாலை வீட்டில் தூக்கிட்டு உயிர் மாய்த்துள்ளார். சுட்டிபுரம் அம்மன் கோயிலின் பின்புறம் உள்ள குளத்தில் நண்பர்களுடன் குளிக்கச் சென்ற இளைஞன் நீரில் மூழ்கி உயிரிழந்துள்ளார். சடலம் மீட்கப்பட்டு பிரேத பரிசோதனைக்காக பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையில் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. பிரேத பரிசோதனை இன்று இடம்பெறும். இளைஞன் தனது நண்பர்கள் சிலருடன் குளிக்கச் சென்ற போது நீரில் மூழ்கி உயிரிழந்துள்ளார். இளைஞனின் மரணத்தில் நண்பர்கள் மீது சந்தேகம் உள்ளதாக உயிரிழந்த இளைஞனின் உறவினர்கள் கொடிகாமம் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்துள்ளார்கள். இளைஞனை தொலைபேசியில் அழைத்து குளத்துக்கு கூட்டிச் சென்றதாக உறவினர்கள் தரப்பில் குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. கொடிகாமம் தவசிக்குளம் பகுதியைச் சேர்ந்த இருபத்தி மூன்று வயதான இளைஞனே உயிரிழந்துள்ளார். இளைஞனின் மரண செய்தியை அறிந்து பதினெட்டு வயதான காதலி நேற்று இரவு வீட்டில் தூக்கிட்டு உயிர் மாய்த்துள்ளார். மிருசுவில் பகுதியைச் சேர்ந்த பதினெட்டு வயதான யுவதியே உயிரிழந்துள்ளார். அவரது சடலம் சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளது. உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல் தொடர்பாக பிள்ளையானுடன் பணியாற்றிய நபரொருவர் தானே முன்வந்து குற்றப்புலனாய்வு துறையினரிடம் சரணடையவுள்ளதாக பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். இதன்படி உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல் தொடர்பில் பிள்ளையானிடம் விசாரணைகளை மேற்கொள்ள திட்டமிட்டுள்ளதாகவும் அமைச்சர் தெரிவித்துள்ளார். சிங்கள ஊடகம் ஒன்றுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். மேலும் உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல் தொடர்பான விசாரணைகள் விரைவாகவும் புதிய கோணத்திலும் மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் இதன் காரணமாக ஒரு குழுவினர் அச்சமடைந்துள்ளதாகவும் அமைச்சர் சுட்டிக்காட்டுகின்றார். தொடர்ந்தும் அவர் தெரிவிக்கையில், உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல் தொடர்பான விசாரணைகள் தீவிரப்படுத்தப்பட்டுள்ளன. தாக்குதல் நடைபெற்று ஆறு வருடங்கள் ஆகுகின்றன. பல்வேறு விசாரணைகள் நடாத்தப்பட்டுள்ளன. எமது அரசாங்கம் புதிய கோணத்தில் விசாரணைகளை துரிதப்படுத்தியுள்ளது. இதன்படி பிள்ளையானுடன் பணிபுரிந்ததாக கூறப்படும் ஒருவர் இன்று சரணடைய வருகின்றார். இவர் பிள்ளையானுக்கு மிக அருகில் இருந்த ஒருவராவார். இவரது வாக்குமூலத்தின் மூலம் பல தகவல்கள் வெளியாகும் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. திருமணத்திற்கு புறம்பான காதல் உறவு காரணமாக நபர் ஒருவர் வெட்டப்பட்டு அவரது மோட்டார் சைக்கிளுக்கு தீ வைக்கப்பட்ட சம்பவத்தில் சந்தேக நபர்கள் இருவர் நேற்று பிற்பகல் திமுள்ள பத்தளை போலீஸ் நிலையத்தில் சரணடைந்துள்ளனர்.
காயமடைந்த நபர் கட்டன் கொட்டகலை பகுதியைச் சேர்ந்தவராவார். அவர் குறித்த பகுதியைச் சேர்ந்த பெண்ணொருவருடன் சுமார் ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பு சட்ட ரீதியாக திருமணம் செய்து கொண்டுள்ளார். அதேவேளை அவர் கொட்டக்கலை பகுதியைச் சேர்ந்த மற்றொரு பெண்ணுடன் திருமணத்திற்கு புறம்பான காதலுறவை பேணி வந்துள்ளார். இதன் காரணமாக சட்டப்பூர்வ மனைவி இதற்கு எதிர்ப்பு தெரிவித்த போது குறித்த நபர் இரும்பு கம்பியால் அவர் தலையில் தாக்கி காயப்படுத்தியுள்ளார். எவ்வாறாயினும் இந்த சம்பவத்தை தொடர்ந்து இவர்களை சமாதானம் செய்வதற்காக நேற்று பிற்பகல் திம்புள்ள பத்தனை போலீஸ் நிலையத்திற்கு சட்டப்பூர்வ மனைவி, அவரது குடும்ப உறுப்பினர்கள் மற்றும் கணவர் அழைக்கப்பட்டிருந்தனர். இதன்போது கணவர் தனது மனைவியுடன் சுமூகமாக வாழ்வதாக போலீஸ் நிலையத்தில் உறுதியளித்துள்ளார். எனினும் குறித்த நபர் தனது கள்ளக்காதலியுடன் கட்டன் நுவரெலியா பிரதான வீதியின் கொட்டகலையில் செல்பி புகைப்படம் எடுத்துக் கொண்டிருந்த போது அதனை பார்த்து ஆத்திரமடைந்து அவரது மைத்துனர்கள் கூரிய ஆயுதத்தால் அவரை தாக்கியுள்ளனர். மேலும் மாமனார் தான் வழங்கிய மோட்டார் சைக்கிளுக்கு தீ வைத்துள்ள நிலையில் சந்தேக நபர்கள் இருவரும் போலீஸ் நிலையத்தில் சரணடைந்துள்ளனர். காயமடைந்தவர் மேலதிக சிகிச்சைக்காக டிக்கோயா ஆதார வைத்தியசாலைக்கு அனுப்பப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட இரு சந்தேக நபர்களையும் கட்டன் மாவட்ட நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட உள்ளதாக திம்புள்ள பத்தனை போலீஸ் நிலைய அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். மோட்டார் சைக்கிளுக்கு தீ வைக்கப்பட்டதால் கொட்டக்கலை சுரங்கப்பாதை அருகே கடும் வாகன நெரிசல் ஏற்பட்டுள்ளது. வவுனதீவு கொந்தியாவல பிரதேசத்தில் செவ்வாய்க்கிழமை இரவு பதினோரு மணியளவில் மூன்று மோட்டார் சைக்கிளில் வந்த ஆறு பேர் கொண்ட கோபு வாழ்வெட்டு குழுவினர் வீடொன்றில் நுழைந்து தாக்குதல் நடாத்தி அட்டகாசம் செய்ததில் பெண் ஒருவர் உட்பட இருவர் படுகாயமடைந்துள்ளனர். தாக்குதலை மேற்கொண்ட குழுவைச் சேர்ந்த சிறைச்சாலை உத்தியோகத்தர் ஒருவரை அங்கிருந்தவர்கள் மடக்கி பிடித்து கட்டி வைத்ததுடன் ஏனைய குழுவினர் மோட்டார் சைக்கிள்களை விட்டுவிட்டு தப்பி ஓடியுள்ளனர். மத்திய கிழக்கு நாடொன்றில் சட்டவிரோத கசிப்பு விற்பனையில் ஈடுபட்டு வரும் ஒருவர் அந்த பணத்தை வைத்து வவுனதீவு பிரதேசத்தில் கோபு டீம் என்ற வாழ்வெட்டு குழு ஒன்றை இயக்கி வருவதுடன் அந்த குழு பணத்தை பெற்று அவர்கள் சொல்லுபவர்களை தாக்குவது போன்று அடியாட்கள் என்ற ரீதியில் பல்வேறு குற்றச் செயல்களில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்நிலையில் சம்பவ தினமான செவ்வாய்க்கிழமை இரவு கொத்தியாவல பிரதேசத்தில் உள்ள ஒருவர் மீது முன்விரோதம் காரணமாக தாக்குதல் நடாத்த கோபு வாழ்வெட்டு குழுவைச் சேர்ந்த ஆறு பேர் மூன்று மோட்டார் சைக்கிள்களில் அவரின் வீட்டை தேடிச் சென்று தாக்குதலை மேற்கொண்டதை அடுத்து அவர் அங்கிருந்து தப்பியோடி அருகில் உள்ள வேறொரு வீட்டில் தஞ்சமடைந்துள்ளார். இந்த நிலையில் வாழ்வெட்டு குழுவினர் அங்கு சென்று வீட்டினுள் புகுந்து அங்கிருந்த பொருட்களை அடித்து சேதப்படுத்தி தாக்குதலை மேற்கொண்டதில் பெண் ஒருவர் உட்பட இருவர் படுகாயமடைந்துள்ளனர். இதனையடுத்து அவர்களுடன் தாக்குதல் மேற்கொள்ளச் சென்ற சிறைச்சாலை உத்தியோகத்தரை மக்கள் மடக்கி பிடித்து கட்டி வைத்து போலீசாருக்கு அறிவுறுத்தியுள்ளனர். இந்நிலையில் வாழ்வெட்டு குழுவினர் கட்டி வைத்த சிறைச்சாலை உத்தியோகத்தரை மீட்டுக் கொண்டு மோட்டார் சைக்கிளை அங்கு விட்டுவிட்டு தப்பியோடியுள்ளனர்.
இதனையடுத்து அங்கு சென்ற போலீசார் மூன்று மோட்டார் சைக்கிள்களையும் மீட்டுக் கொண்டு சென்றதுடன் தாக்குதலில் காயமடைந்தவர்களை மட்டு போதன வைத்தியசாலையில் அனுமதித்ததுடன் தாக்குதலை மேற்கொண்டவர்களை கைது செய்வதற்கான நடவடிக்கையினை முன்னெடுத்து வருவதாக தெரிவித்துள்ளனர். அனுராதபுரம் கெகிராவ போலீஸ் பிரிவின் மெதவெவ பகுதியில் உள்ள வீட்டு தோட்டத்திலிருந்து எரிந்த நிலையில் பெண்ணொருவரின் சடலம் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. போலீசாருக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் கெகிராவ போலீஸ் நிலைய குற்றப்பிரிவு அதிகாரிகள் நடாத்திய சோதனையின் போது சடலம் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. உயிரிழந்தவர் கெகிராவ பகுதியைச் சேர்ந்த நாற்பது வயதுடைய திருமணமான மூன்று பிள்ளைகளின் தாயின போலீசார் அடையாளம் கண்டுள்ளனர். உயிரிழந்த பெண் அனுராதபுரம் பகுதியில் உள்ள மருத்துவமனை ஒன்றில் பணியாற்றி வந்தவர் என்பது போலீசாரின் ஆரம்பகட்ட விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. உயிரிழந்த பெண்ணின் எரிந்த உடல் அவர் வசித்து வந்த வீட்டிலிருந்து சுமார் இருபது மீட்டர் தொலைவில் உள்ள தோட்டத்தில் கிடந்த நிலையில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இதுவரை நடாத்தப்பட்ட விசாரணைகளின்படி இந்த பெண் நேற்று காலை தீ வைத்து எரிக்கப்பட்டிருக்கலாம் என போலீசார் சந்தேகம் வெளியிட்டுள்ளனர். பிடிகல அமுகுட பகுதியில் உள்ள விளையாட்டு மைதானத்தில் நடைபெறவிருந்த புத்தாண்டு கொண்டாட்டத்தில் கிரீஸ் மரத்தில் கொடியை கட்ட ஏறிய பதினாறு வயது மாணவன் வழுக்கி விழுந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் உயிரிழந்துள்ளார். நேற்று முன்தினம் இரவு நடந்த இந்த விபத்தில் உயிரிழந்தவர் அமுகொடு தெனியவத்தையைச் சேர்ந்த சேதின நிவேந்தன என்ற மாணவர் ஆவார். அவர் அமுகொடு மகா வித்தியாலயத்தில் கல்வி பயின்றார். இந்த முறை காப்போது சாதாரண தர பரீட்சை எழுதி முடிவுகளுக்காக காத்திருந்த ஒருவர் என்று போலீசார் தெரிவிக்கின்றனர். புத்தாண்டு கொண்டாட்டம் நேற்று நடைபெற திட்டமிட்டிருந்தது. இந்த புத்தாண்டு விழாவின் ஏற்பாட்டு குழு உறுப்பினராகவும் இந்த மாணவர் தீவிரமாக ஈடுபட்டதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். சுமார் நாற்பது அடி உயரமுள்ள இந்த வழுக்கும் மரத்தை தூக்கி நிறுவிய பிறகு மாணவர் கொடியை ஏற்றுவதற்காக மேலே ஏறினார் என்றும் அவர் உச்சியை அடைந்து கொடியை உயர்த்தவிருந்த போது அவர் கீழே விழுந்ததாகவும் போலீசார் தெரிவிக்கின்றனர். இந்த விபத்து நடந்த நேரத்தில் மரத்தில் கிரீஸ் இல்லை. அந்த மாணவர் ஏணி மூலம் கிரீஸ் மரத்தின் ஒரு பகுதிக்கு சென்று பின்னர் கம்பத்தில் ஏறி உச்சியில் கொடியை கட்ட முயன்றுள்ளார். அவர் கொடி கட்டிய பின்னர் மரத்தில் கிரீஸ் தடவ திட்டமிட்டிருந்ததாகவும் காவல்துறையினர் தெரிவிக்கின்றனர். மாணவனின் மரணம் தொடர்பான பிரேத பரிசோதனை நேற்று எல்பிட்டிய மருத்துவமனையில் நீதித்துறை மருத்துவ அதிகாரியால் நடாத்தப்பட்டது. முதுகு தண்டுவடம் உடைந்ததால் மரணம் நிகழ்ந்திருக்கலாம் என்று முடிவு செய்யப்பட்டுள்ளதாக காவல்துறை மேலும் தெரிவித்துள்ளது.